மல உமையவளே அண்ணாமல நம. உண்ணாமல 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 உமையவளே அண்ணாமல நம. அம்மை அப்பன் துணை. என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் நூறு நன்மைகள் நடக்கணும்னு மனதார வேண்டிக்கிடுது. என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் நூறு நன்மைகள் நடக்கட்டும் அப்படின்னு வேண்டிக்கிடுதேன். யார்கிட்ட? அம்மை அப்பங்கிட்ட. இப்போ நாடாளுமன்ற தேர்தல் பத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் மிக பிரமாதமாக நடக்க போகுது. நடக்கட்டும், சந்தோஷம். இருபத்தி ஒன்னாம் தேதி இருபத்தொன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீனாட்சி திருக்கல்யாணம். இருபத்தொன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீனாட்சி திருக்கல்யாணம். பத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல். ஆனால் இதோட ரிசல்ட்டு ஜூன் மாதம் கொண்டு வச்சிருக்கு. ஜூன் மாதம் ஆறாம் மாதம் கொண்டு வச்சிருக்கு. ஆனால் இதே தேர்தல் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னக்கூட்டி பத்தொம்போது நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நாடாளுமன்ற தேர்தலும் நடந்தது, மீனாட்சி திருக்கல்யாணமும் நடந்தது. அப்ப இருபத்தொன்னு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன நடந்ததுன்னா, இலங்கையில குண்டு வெடிச்சது. இலங்கையில குண்டு வெடிச்சது. மே இருபத்தி மூணாம் தேதி யாரு ஜெயிப்பா யாரு ஜெயிப்பான்னு ரிசல்ட் ரிசல்ட்டை பாரதிய ஜனதா ஜெயிச்சுட்டு சந்தோஷம். இப்ப அதே போல இப்ப என்னன்னா பத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாடாளுமன்ற தேர்தல் அதே நாள். ஆனா அந்த குண்டு வெடித்த நாள்ல மீனாட்சி திருக்கல்யாணம். இருபத்தொன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீனாட்சி திருக்கல்யாணம். இதே நாள்ல தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இலங்கையில குண்டு வெடிச்சது. அப்ப இதுக்கு இயக்கம் யாரு? இதுக்கு காரண காரணம் யாரு? அப்ப அவங்களெல்லாம் இந்த ஆண்டு தண்டிக்கப்படுவாங்க தண்டிக்கப்படுவாங்க. ஏன்னா இந்த ஐந்து ஆண்டுகள்ல நடந்ததும் இந்த ஐந்து ஆண்டுல நடக்க போறதும் ஒரே நாள். அப்ப ரிசல்ட் மட்டும் மேல இருந்து ஜூனுக்கு போயிட்டு யாரு ஜெயிப்பான்னு நீங்க எல்லாம் கற்பனை கதை கண்டுகிட்டு இருப்பீங்க. உங்க கற்பனை கதை எதுவுமே நடக்காது. உங்க கற்பனை கதை எதுவுமே நடக்காது. தாமர சபை நெல்லையப்பன் காந்திமதி அப்ப பாரதிய ஜனதா தமிழ்நாட்டுக்குள்ள பூரா தாமரை மலருது தாமரை மலருதுன்னா அந்த தாமரைக்கு வடநாட்டுக்காரன் சொந்தக்காரன் அல்ல, தென்னாட்டுக்காரன். தாமரை சபையை உள்ள கொண்டு வந்தது நான் தான். இப்ப கவுக்க போறது நான் தான், கவுக்க போறது நான் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னும் ஐந்து ஆண்டுகள் இருக்கு இல்லையா, மக்கள் கஷ்டப்படக்கூடாது. இதே தான் நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சது பத்தொன்பதுல, இருபதுல கொரோனா லாக்டவுன். அதே போல இப்போ நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு என்ன நடக்க போகுது? இப்போ இத்தனை நாட்கள் ஒரு நாட்டில் வைரஸ் பரவலை. ஆனால் இப்போ சீனாவில் வந்து கொரோனாவை விட நூறு மடங்கு அதிகமான வைரஸ். ஏன் நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது வைரஸை பற்றி சொல்றிய? இனி ஐந்து ஆண்டுகளில் மக்களை பூரா கஷ்டப்படுத்தணும், மக்களை பூரா அழிக்கணும், இப்படிங்கிற ஒரு திட்டம் தான் இவங்க போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு கட்சி அரசியல், கூட்டம் சேர்க்கிறவன் கோழையின் தலைவன், கூட்டம் சேர்க்கிறவன் கோழையின் தலைவன். ஒரு நல்ல தலைவன் மக்களுக்கு என்ன சொல்லணும்? மது அருந்தாத, மது அருந்தாத, குழந்தை குட்டியோட இரி, நல்ல மாதிரி இரி, மது அருந்தாத இப்படின்னு சொன்னா நல்ல தலைவன். ஆனா இந்த தமிழ்நாட்டுக்குள்ளேயும் சரி, இந்த பாரத பூமிக்குள்ளேயும் சரி, எந்த நல்ல தலைவனும் கிடையாது, எந்த நல்ல தலைவனும் கிடையாது. மது அருந்தாத, குழந்தை குட்டிகளை பாரு, குடும்பத்தை பாருன்னு சொன்னா அவன் நல்ல தலைவன். இங்க மது குடி, மதுவை குடி, மதுவை குடின்னு சொல்றவன் நல்ல தலைவனா? உங்க தலைவர்களுக்கெல்லாம் இருக்கு. கல்கி அவதாரம், கல்கி அவதாரம், கல்கி அவதாரம்னு சமீப காலமா என்ன கேலி கிண்டல் பண்ணாங்க. இவங்கெல்லாம் என்னைக்கு ஆரம்பிச்சாங்க? ஏய், ஏழுமலையான் மனித ரூபத்துல வருவான், ஏழுமலையான் மனித ரூபத்துல வருவான் அப்படின்னு நான் ஆரம்பத்துல இருந்து சொன்னேன். அப்பமெல்லாம் நீங்களே எங்கடா போனீங்க, எங்க போனீங்க? கல்கி அவதாரம் மட்டும் தானே தெரியும், ஏழுமலையான் என்னன்னு தெரியுமா? கள்ளிக்காடு பத்தி எரியும், முண்டச்சி பிள்ளை பப்பா, நட்டமாடு விலை பேசும், நான் அவதரிச்சிருவேன், நான் அவதரிச்சிருவேன் அப்படிங்கிற ஒண்ணு. ஒத்த கை தண்டாயுதம், ஒத்த போய் ராஜபோக சாப்பாடு, நாய் தூக்கம். இதான் ஏழுமலையான் மனித ரூபத்துல வரக்கூடிய கதை. இந்த கதையெல்லாம் உங்க எந்த வரலாறுலையும் இருக்காது. ஒருத்தர் சுயமா வருவான், அவனுக்கு தெரியும். ஒரு கல்கி அவதாரத்தை குறிச்சு பேசிக்கிட்டு என்ன கேலி கிண்டல்லாம் பேசுனதுக்கு நீ எல்லாம் அனுபவிப்படா, நீ எல்லாம் அனுபவிப்ப, அனுபவிப்ப. ரெண்டாயிரத்தி இருபதுல நல்ல மனுஷம்னா நீ பேசியிருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபதுல நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருந்த? நீ புது வசந்தம், புது வசந்தம் டிவி சேனல் போய் பாரு. புது வசந்தங்கிற டிவி சேனல்ல ரெண்டாயிரத்தி இருபது கொரோனா லாக்டவுன்ல இருந்து இன்னைக்கு வர பேசிக்கிட்டு இருக்கிற. ஆனா நீங்கெல்லாம் நேற்றைக்கு வந்துட்டானுவோ கல்கி அவதாரத்தை குறிச்சு நான் தான் அழிவில்லாத ஆட்சியாளன். இங்க பாரு, என் மலைக்குள்ள வந்துட்டேன், இனிமே ஒன்றும் பண்ண முடியாது. சேர சோழ பாண்டியன், உனக்கு சேரன் என்ன சோழன் என்ன பாண்டியன் என்னன்னு தெரியாது.
நீ எல்லாம் என்ன? நீ நீ அனுபவிப்ப, நீ அனுபவிப்ப, உனக்கு இருக்கு. என்னையாடா கேலி கிண்டல் பண்ணிய? உங்களுக்கெல்லாம் இருக்குடா. ஒத்த கை தண்டாயுதம், ஒத்த பை ராஜபோக சாப்பாடு, நாய் தூக்கம். ஏழுமலையான் மனித ரூபத்தில் வரக்கூடியது. ஓம் அரி ஓம்.